அனைவருக்கும் வணக்கம். பள்ளிப்பாளையம் தனக்கோடி ஜோதிட கலாநிதி. ஒருவருக்கு நோய் எப்படி வரும், எந்த நேரத்தில் வரும் என்பதற்கு நம் முன்னோர்கள் சொல்லி வைத்த விதி என்னவென்றால், சந்திரனிலிருந்து சூரியன் வரை 150 டிகிரிக்கு மேல் வித்தியாசம் இருந்து அல்லது 50 டிகிரிக்கு கீழ் வித்தியாசம் இருந்தாலும் அப்போது அந்த ஜாதகரின் இரத்த ஓட்டத்தில் குறைபாடுகள் வரும். அந்த நேரத்தில் நோய்கள் வரும் வாய்ப்புண்டு. குறிப்பாக நாம் சொல்லுகிறோம் யானைக்கால் நோய் என்று. யானைக்கால் நோய் என்பது ஒரு பெரிய வீக்கம் வருவது. இந்த வீக்கம் வருவதற்கான காரணம் என்னவென்றால், புதன், சுக்கிரன், சனி இவர்கள் மூவரும் கெட்டுப்போனால் ஒரு பெரிய வீக்கம் வரும். இந்த மூவரும் லக்னத்திற்கு 12இல் அமர்ந்திருந்தால் காலில் வீக்கம் வரும். இதுவே யானைக்கால் நோய் என்று சொல்லப்படும். அதுவே இந்த சேர்க்கை 8இல் இருந்தால் மறைமுக பகுதியான தொடையில், மேல் தொடையில், மர்ம உறுப்புக்கு அருகில் இந்த வீக்கம் வந்து தொந்தரவு கொடுக்கும். அதுவே இந்த சேர்க்கை 6இல் இருந்தால் இடுப்பு பகுதியில் வீக்கம் வரும். இந்த சேர்க்கை 3இல் இருந்தால் தொண்டை பகுதியில் வீக்கம் வரும். இந்த தொண்டை பகுதியில் வீக்கம் என்பதையே நாம் தைராய்டு என்று சொல்கிறோம். இப்போது இந்த நோய்கள் வந்துவிட்டது. இது எவ்வாறு சரியாகும் என்றால், இந்த சேர்க்கையை குரு பார்த்தாரே ஆனால் மருந்தால் குணமாகும். செவ்வாய் பார்த்தாரே ஆனால் ஆபரேஷன் மூலம் குணமாகும். இதை கவனித்து இந்த நோய்க்கான தீர்வை சொல்ல வேண்டும். அதேபோல் ஒரு ஜாதகத்தை எடுத்தவுடன் அந்த ஜாதகர் நெருப்பு ராசியில் பிறந்திருக்கிறாரா, நீர் ராசியில் பிறந்திருக்கிறாரா, நில ராசியில் பிறந்திருக்கிறாரா, காற்று ராசியில் பிறந்திருக்கிறாரா என்று பார்க்க வேண்டும்.
அதாவது எப்படி? மேசம், சிம்மம், தனுசு நெருப்பு ராசிகள், ரிஷபம், கடகம், விருச்சிகம், மீனம் நீர் ராசிகள். அதாவது நெருப்பு ராசி என்று பார்க்கும்போது அந்த இடத்தில் சூடாகவே இருக்கும் எப்போதும். இந்த நெருப்பு ராசியில் பிறந்தவர்கள் மூன்று ராசிகளில் இருந்தாலும் இந்த மூன்று ராசிக்குமான நெருப்பின் குணம் வித்தியாசப்படும். அதாவது மேசத்தில் பிறந்தவர்களுக்கு எப்போதும் சூடாகவே இருக்கும். அவர்கள் கோபப்பட்டு கொண்டுதான் இருப்பார்கள். கொஞ்சம் ரவுடிசமாக நடந்து கொள்வார்கள் செவ்வாய் அங்கேயே இருந்தால். அதேபோல் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு காலபுருஷனுக்கு 5ஆம் இடம் என்பதால் கொஞ்சம் கோபப்பட்டாலும் அதில் நியாயம் இருக்கும், அதுபோல பேசுவார்கள். அதுவே தனுசு ராசி நெருப்பு ராசியாக இருந்தாலும் இது குருவின் வீடு. ஆகவே அங்கு எரியும் நெருப்பானது ஒரு குணத்திற்காக எரியும் நெருப்பு, யாரையும் காயப்படுத்தாது, ஆனால் கண்டிப்புடன் நடந்து கொள்ளும். இதுபோல் நாம் மற்ற ராசிகளுக்கும் பார்க்க வேண்டும். நீர் ராசிகள் பிறப்பவர்கள் என்ன செய்வார்கள்? நீர் ராசியில் பிறந்தால் கொஞ்சம் பயம் இருக்கும், தைரியம் இருப்பது போல் காட்டிக்கொள்வார்கள், ஆனால் பயந்தாங்கோலியாக இருப்பார்கள். இதை கவனித்து நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். அதாவது இந்த நீர் ராசிக்காரர்களில் மெயினாக பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு நுரையீரல் நோய் வரும், வீரிய சக்தி குறைவாக இருக்கும். கடகத்தில் செவ்வாய் இருந்தால் வீரிய குறைவு கண்டிப்பாக இருக்கும். மத்தியமமான உடல் பலம், தோல்வி ஏற்பட்டால் மனமுடியும் இவர்களுக்கு தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணமும் வரும். இது கிரகச் சேர்க்கையை வைத்து முடிவு செய்ய வேண்டும். இவ்வாறு மற்ற ராசிகளுக்கும் பார்ப்போம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். பள்ளிப்பாளையம் தனக்கோடி. எனது ஃபோன் நம்பர் 9364111294 மற்றும் 9444911196, 9364111294.